இன்று நாம் தமிழ் மிஸ்ட்ரி சேனலில் நவீன உலகின் ஐந்து மிகப்பெரிய மர்மங்களை ஆராயப் போகின்றோம். இவை இன்னும் தீர்க்கப்படாத அதிர்ச்சியளிக்கும் சம்பவங்களும் உண்மைகளும் ஆகும். நீங்கள் இதுபோன்ற மர்மங்களை ஒருபோதும் யோசித்ததா? வா, நாம் இந்த மர்மங்களை துல்லியமாக ஆராய்ந்து பார்ப்போம். முதலாவது மர்மம், உலகின் மிக பிரபலமான மர்மமான இடம் பெர்முடா மூலை. இந்த பகுதியில் ஏராளமான விமானங்கள் மற்றும் கப்பல்கள் புதைந்து போகின்றன. தற்போது வரை இந்த மர்மத்தின் காரணம் என்ன என கண்டுபிடிக்க முடியவில்லை. இரண்டாவது மர்மம் லொஸ்னேஸ் மார்ச்சல். இது ஒரு இத்திகால மர்மமாக இருந்து வருகிறது. பயட் நீர் என்ற இந்த ஏரியில் ஒரு மிகப்பெரிய கடல்வாழி இருப்பதாக கூறப்படுகிறது. அதன் உருவம் நம்முடைய கற்பனையில் தோன்றும் பிகஃபுட் போன்றவற்றுடன் ஒப்பிடப்படுகிறது. பல வருடங்களுக்கு முன்பு பல காட்சி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள். மூன்றாவது மர்மம் தியாட்லோ பாஸ் சம்பவம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு ரஷ்யாவின் ஊருக்கு தெற்கே ஒரு குழு ஆய்வு செய்பவர்களாக இருந்த ஒன்பது பேர் மர்மமான முறையில் இறந்துவிட்டனர். அவர்கள் யாருக்கும் எதுவும் தெரியாத இரவில் திடீரென உயிரிழந்தனர். அவர்கள் உடல் பல அதிர்ச்சி காரணங்களுடன் கண்டுபிடிக்கப்பட்டன. இது மர்மமான அழுகிய போதுமான சக்தி அல்லது அசாதாரண தாக்கம் என்று கொள்வது கடினம். நான்காவது மர்மம் வாவ் சிக்னல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டில் நாசாவின் சிறந்த டெலிகிராபிக் நிலை பெற்று விண்வெளியிலிருந்து ஒரு அதிசக்தி கொண்ட மெயினின் சிக்னல் பதிவு செய்யப்பட்டது. இந்த சிக்னல் ஆயிரம் டிகிரி மட்டுமே அனுப்பப்பட்டதும் நமக்கு தெரியவில்லை. அப்படி உண்மையில் அது என்ன? இந்த விசித்திரமான சிக்னல் என்றால் என்ன? இது ஒரு விண்மீன் சிக்னலா அல்லது ஒரு வெளிநாட்டின் புகார் சிக்னலா? இறுதியாக தாவோஸ் ஹம். நியூ மெக்சிகோ நகரில் ஏராளமான மக்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு ஆம் ஆண்டில் ஒரு தனித்துவமான சத்தத்தை கேட்டு வந்தனர். அது ஒரு மிக இழிவான திடமான வியாபாரம் போன்றது என்று கூறப்பட்டது. ஆனால் இதன் காரணத்தை இன்னும் எந்த அறிவியலும் கண்டுபிடிக்கவில்லை.